பில்லி சூனியம், காத்து கருப்பு, அதை வச்சுட்டான், இதை வச்சுட்டான், வாசப்பேட்டில் வச்சுட்டான், பின்னாடி வச்சுட்டான், தலைகாணிகள். ஐயோ, இந்த உலகத்திலேயே பிறந்த ஜீவன்கள்லேயே இன்னொரு ஜீவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆறறிவு கொண்ட ஜீவன் வந்து கண்டிப்பாக மனிதர்கள் தான். ஒரு மனிதன் ஒரு பொறாமையில ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியும். இன்றைக்கும் சில இடத்துல செய்யறாங்க, அது உண்மைதான். சூரியன் மிக உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகத்திலையும், செவ்வாய் மிக பலமாக கொண்ட ஜாதகத்திலையும், புதன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜாதகத்திலையும் இவங்ககிட்டலாம் பில்லி சூனியம் கிட்டே போக முடியாது. கல்யாணம் பண்ணோன்னே புருஷன் குலதெய்வத்துக்கு போயிடுறாங்க. அது யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. இந்த பில்லி சூனியத்தை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்றவங்களுக்கு சிறப்பான ஒருத்தர் இருக்காருன்னா முனீஸ்வரன் தான்.
எங்க ஊர்ல சிங்கப்பூர் மலேசியால பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் தோஷம் பத்தி ரொம்ப மக்கள் பயப்படுறாங்க சார். அதை பத்தி ஜீவநாடியில என்ன இருக்கு சார்?
இது ஒரு அற்புதமான கேள்வி. எனக்கும் வர ஒரு நூறு ஃபோனில் முப்பது ஃபோனாவது, முப்பது ஏன் ஒரு அறுபது ஃபோனாவது இந்த பில்லி சூனியம், காத்து கருப்பு, இருட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. நானும் கடந்த ரெண்டு மாசமாக இந்த மக்களோட பயணிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்கள் அது உங்கள் நாட்டில் ஃபோன் எடுத்தாலே கண்டுபிடிச்சிடலாம் சார், பில்லி சூனியம் அதை வச்சுட்டான், இதை வச்சுட்டான், வாசப்பேட்டில் வச்சுட்டான், பின்னாடி வச்சுட்டான், தலைகாணிகள். ஐயோ, இதில் வந்து நாங்கள் போலீஸ் பாஷையில் சொன்ன அக்யூஸ்ட் ஒன்று, இந்த பில்லி சூனியம் வைக்கிறதுல இவங்களே கற்பனை பண்ணிக்கிற அக்யூஸ்ட் ஒன்று வந்து கண்டிப்பாக மாமியார், அக்யூஸ்ட் டூ வந்து கண்டிப்பாக நாத்தனார், ரெண்டு பேர் இல்லைன்னா அண்ணா, இல்லைன்னா தம்பி, இப்படி அவங்களே சொல்கிறாங்க. இவங்க தான் சார் வச்சிருப்பாங்களோ அப்படின்னு. இது வந்து இது ஒரு காலத்தில் உண்மைதான், ஒரு காலத்தில் மிகுந்த உண்மை. ஏன்னு கேட்டால் இந்த உலகத்திலேயே பிறந்த ஜீவன்கள்லேயே இன்னொரு ஜீவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆறறிவு கொண்ட ஜீவன் வந்து கண்டிப்பாக மனிதர்கள் தான். இது அகத்தியர் நிறைய இடத்துல நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இதில் வந்து மாடல இதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கிட்ட பேசும்போது நான்கு வேதங்களை பற்றி பேசுகிறார் அவர். எனக்கு பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஏன்னா அதர்வண வேதம்ன்றது எங்கே இருக்குன்னே தெரியாது.
ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசினார் ஃபோனில். நான் கடைசியாக கேட்டேன், வேதம் யார் சார் எழுதுனாருன்னு கேட்டேன். பதில் சொல்ல தெரியல அவருக்கு. அப்போ சொன்னேன், இந்த மாதிரி தான் சார் நீங்கள் ஊரெல்லாம் போய் சொல்லிட்டுருக்கீங்க, எனக்கு வேதம் தெரியும் அப்படின்னா. அப்புறம் கொஞ்சம் வருத்தப்பட்டார், என்ன சார் இப்படி டக்குன்னு கேட்டீங்களான்னாரு. சும்மா அந்த வேதங்கள் பற்றிலாம் நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் பிளாட்ஃபார்மே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்கிறேன். சில கிரகங்கள் இருந்தால் தான் ஒருத்தருக்கு வந்து ஒரு கெடுதல் நம்ம பண்ண முடியும். பில்லி சூனியம் உண்மையாக இருந்தால் என்ன மிஸ்டர் சந்துரு, நல்லா கேட்டுங்க, நாட்டில் போலீஸ் தேவையில்லை, இராணுவம் தேவையில்லை, என்ன ஒரு பெரிய வல்லரசு நாடு இன்னொரு வல்லரசு நாட்டுக்கு நாலு மாந்திரிகர்களை கொண்டு எம்ப்ளாய் பண்ணி வச்சுட்டா போதும். இவர் இதை மந்திரிச்சு அதை விடு, அந்த பக்கம் வந்துருச்சு இதை விடுன்னு விட்டு எல்லாம் கால் கையிற. நான் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நான் கேட்குற கேள்வி, உங்களால் சாப்பிட முடியுதான்னு கேட்பேன், சாப்பிட்றேன்பாங்க. தூங்க முடியுதான்னு கேட்பேன், தூங்குறேன்பாங்க. சரி, இப்போ ஒரு பரிகாரம் தரேன், நாளைக்கு பணம் வந்தால் ஏற்றுப்பீங்களான்னு கேட்பேன், உடனே ஏற்றுக்கிறேன் சார்ன்றாங்க. இதுதான் காமெடியே. ஆனால் தொழிலுக்கு போக மாட்டேன், திருப்பி அதுக்கே தான் வருவாங்க. உண்மை ஒரு அறுபது பர்சன்ட் உண்மை இருக்குது இதில். எப்படின்னு கேட்டால், ஒரு மனிதன் ஒரு பொறாமையில் ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியும். ஒரு காலத்தில் செஞ்சிட்டு இருந்தாங்க, இன்றைக்கும் சில இடத்துல செய்கிறாங்க, அது உண்மைதான். அப்படி இருந்தால் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு அந்த பாதிப்பு எல்லா ஜாதகத்துக்கும் ஏற்படாது, அது தெரிஞ்சுக்கங்க. சூரியன் மிக உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகத்திலையும், செவ்வாய் மிக பலமாக கொண்ட ஜாதகத்திலையும், புதன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜாதகத்திலையும், அதை விட பஞ்சமாதிபதியை குரு பார்த்தாலோ என்ன சுபர்கள் பார்த்தாலோ அந்த ஜாதகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி பௌர்ணமி திதியில் பிறந்தவங்க, வளர்பிறை திதியில் பிறந்தவங்க, இவங்ககிட்டலாம் பில்லி சுனியம் கிட்டே போக முடியாது. இது வந்து தம் ரூல். சரி, பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டது உண்மைதான்ப்பா, ஒத்துக்கிறேன், நானே ஜாதகத்தை பார்த்துருக்கேன், இங்கே பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொன்னாங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். மூணே மூணு பரிகாரம் தான். குலதெய்வம் போய் கும்பிடணும். குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கே கஷ்டப்படுறான் பாதி பேர். என்ன காமெடின்னு கேட்டால், புருஷனை விட்டு கல்யாணம் பண்ணோன்னே புருஷன் குலதெய்வத்துக்கு போயிடுறாங்க பெண்கள்லாம். அது யார் சொல்லி கொடுத்தான்னு தெரில. அது ரைட், அது ஒரு பக்கம், அதுக்கு பின்னாடி வரேன். அப்புறம் வந்து குலதெய்வமே தெரியாத இருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நான் வந்து இப்போ எந்த குலதெய்வத்தை கும்பிட்றது அப்படின்னாங்க. என்ன விஷயம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இல்லை சார் கல்யாணம் பண்ணிட்டேன், தேர்நிலவுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், இப்போ எந்த குல ரெண்டு குலதெய்வத்துக்கும் போமான்னு. அதுக்கு வேறு விளக்க கேட்குறாங்க. இல்லையே அந்த கோயிலில் இருந்த குருக்கள் அப்படி சொல்லையே, இனிமேல் அந்த குலதெய்வத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு என்ன. அவர் வேணால் போகாத இருக்கட்டும், நீ போமா அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தோம். ஏன்னா இவ்வளோ நாள் உங்களை காப்பாற்றுற குலதெய்வத்தை நீங்கள் டக்குன்னு கட் பண்ண முடியாது. புதுசாக ஒரு குலதெய்வத்தை போனால் அதை ஏற்றுக்கணும் உங்களை. கலப்பு திருமணம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? என்ன அப்போ ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்டின், இப்படி மதமே இருக்காத என்ன பண்ணுவீங்க? நம்மளுக்கு ஏன் பிரச்சனை? குலதெய்வத்தை போய் போகும்போது எல்லா குலதெய்வத்தையும் வணக்கம் போட்டுரு. இந்த பில்லி சூனியத்தை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறவங்களுக்கு சிறப்பான ஒருத்தர் இருக்காருன்னா முனீஸ்வரன் தான். யாராக இருந்தாலும் சரி, முனீஸ்வரன் கிட்ட போய் அவருக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வெளியே வந்துடலாம். சரி, முனீஸ்வரன் இல்லை அப்படின்னா நவகிரக கோயில்கள், நவகிரக கோயிலில் போயிட்டு அதில் போயிட்டு கரெக்டாக சூரியன், சூரியனுக்கு உண்டான அத்தனை பரிகாரங்களும் சொல்லணும். சரி, இப்போ ஒருத்தர் வந்து கனடாவில் இருக்கார், இல்லை வந்து அமெரிக்காவில் இருக்கார். சில பேர்லாம் சில ஃபோட்டோலாம் அனுப்புகிறாங்க, நான் பார்த்தேன். சுத்தமாக ஐஸாக தான் இருக்குது அந்த ஊர். வீடு வீடு மேலே ஐஸு, காரு மேலே ஐஸு, மனுஷன் மேலே ஐஸு, எல்லாரும் மேலே ஐஸ் ஆகுது. இன்னொரு வீட்டை பார்த்தா, இன்னொரு இடத்த பார்த்தா சுத்தம் பாலைவனமாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஒன்றும் பண்ண வேணாம். ஆதித்ய இருதயம், ஆஞ்சநேயர் மந்திரம், முனீஸ்வரன் காயத்ரி, இதை சொன்னால் போதும். இதை உங்கள் நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் சந்துரு. என்ன, உங்கள் நாட்டு மக்கள் தான் ரொம்ப பயந்து கிடக்குறாங்க. அது என்ன காரணம் தெரியல. ஆனால் அதை வந்து பல லிட்ரேச்சரில் தேடிட்டு இருக்கோம் ஏன் அப்படின்னு. ஒரு விஷயம் இருக்கலாம். ஏன்னு கேட்டால் எல்லா வேதங்களும் அந்த குமரி காண்டம்னு ஒரு காலகட்டத்தில் இருந்த காலகட்டத்தில் எல்லா வேதங்களும் பாதுகாக்கப்பட்டு எடுத்து பரப்பப்பட்டன. ஒருத்தர் சொல்கிறாங்க, அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. இந்த அதர்வண வேதம் மட்டும் அந்த பக்கம் இருந்துச்சுன்றாங்க. அதனால இருக்கலாம். அது வந்து ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்படாத ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி உங்கள் கேள்விக்கு பில்லி சூனியம் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களை சொல்லி இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். Thank you for your questions. நன்றி, வணக்கம்.